வணக்கம். ஒன்று எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தைந்து இன்று அமரர் பூபாலசிங்கம் பாக்கியம் அவர்களின் நினைவு நாளை முன்னிட்டு மாதகல் மண்ணில் வாழும் முதியவர்களுக்கு மதிய உணவு வழங்கும் நற்கருமத்திற்கு ஜெர்மனி நாட்டில் வசிக்கும் அவரது மகன் திரு பூபாலசிங்கம் அன்பழகன் மற்றும் அவரது மனைவி திருமதி கலைச்செல்வி அன்பழகன் ஆகியோர் மதிய உணவு வழங்குவதற்கு இருபத்தைந்தாயிரம் ரூபாய் அன்பளிப்பாக வழங்கியுள்ளனர். இது போன்ற அரிய செயல் மூலம் நம் சமூகத்தில் பிணைந்துள்ள மனிதாபிமானத்தை வெளிப்படுத்தி தந்தையின் நினைவுகளை நற்கருமங்களின் மூலம் கொண்டாடும் இந்த குடும்பத்தின் செயல் பாராட்டற்குரியது. அன்னார் அமரர் பூபாலசிங்கம் பாக்கியம் அவர்களின் ஆன்மா சாந்தியடைய இறைவனை பிரார்த்திப்போம். அவரின் நல்ல செயல்கள் இந்நிலத்தில் என்றும் நிறைந்து ஒளி பொலிவாக விளங்கட்டும். ஓம் சாந்தி சாந்தி சாந்தி. நன்றி, வணக்கம்.
வணக்கம். மாதகல் மீடியா இணையதளம் மாதகல் மற்றும் சுற்றுவட்டார மக்களின் பாரம்பரிய நிகழ்வுகளை பதிவு செய்து நம் அடுத்த தலைமுறைக்கு நினைவாக சேர்ப்பதையே முக்கிய நோக்கமாக கொண்டுள்ளது. இணையதளத்தின் மூலமாக கிராமத்தில் நடைபெறும் விழாக்கள், கலாச்சார நிகழ்வுகள், சமூக சேவைகள் மற்றும் திறமை வாய்ந்த மக்களின் பங்களிப்புகள் உலகெங்கிலும் உள்ள தமிழர்களிடம் பகிரப்படுகிறது. இது நம் ஊரின் கலை, பண்பாடு, மரபுகளை உணர்த்தும் ஒரு அருமையான மேடையாக திகழ்கிறது. அதே நேரத்தில் இளைய தலைமுறையின் திறமைகள் வெளிப்படும் விதமாகவும் சமூக முன்னேற்றத்திற்கு ஊக்கமளிக்கும் ஊடகமாகவும் செயல்படுகிறது. உங்கள் சுற்றத்திலும் நண்பர்கள், உறவினர்கள், திறமைகள் மிக்கவர்கள் இருந்தால் அவர்களது பங்களிப்புகளும் சேவைகளும் கலைதிறனும் சாதனைகளும் இந்த இணையதளத்தின் வாயிலாக வெளிப்பட உதவுங்கள். நன்றி, வணக்கம்.